அவுது பில்லாஹி மினஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அதாவது இமாம் மஹதி வந்து ஹாதியானுக்கு ஹாதியானில் பிறந்தனால ஒவ்வொரு வருஷமும் வந்து மாநாடு நடக்கும். அப்போ அதனால தான் வந்து அதை பற்றி தான் ஒரு பாட்டு. ஹாதியான் சென்று வருவோமே, எம் கண்மணியாம் ஹுசூரை கண்டு வருவோமே. அன்பு பாசத்தில் ஆசை நேசத்தில் நாம் அனைவரும் ஒன்றாய் சென்றிடுவோம். ஹாதியான் சென்று வருவோமே, எம் கண்மணியாம் ஹுசூரை கண்டு வருவோமே. அன்பு பாசத்தில் ஆசை நேசத்தில் நாம் அனைவரும் ஒன்றாய் சென்றிடுவோம். நாம் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். நல்ல கூட்டு துவாக்கள் செய்திடுவோம். அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். நல்ல கூட்டு துவாக்கள் செய்திடுவோம். பிஸ்மில்லா என்றே சொல்லிடுவோம். பிஸ்மில்லா என்றே சொல்லிடுவோம். பயணத்தை அழகாய் மேற்கொள்ளுவோம். ஹதியான் சென்று வருவோமே, நம் கண்மணியாம் ஹுசூரை கண்டு வருவோமே. அன்பு பாசத்தில் ஆசை நேசத்தில் நாம் அனைவரும் ஒன்றாய் சென்றிடுவோம். அனைவரும் ஒன்றாய் சேர்ந்திடுவோம். பயணத்தில் ஜமாத்தாய் தொழுதிடுவோம். திக்ருக்கள் அதிகம் செய்திடுவோம். திக்ருக்கள் அதிகம் செய்திடுவோம். ஜமாத்தின் புத்தகங்கள் படித்திடுவோம். ஹதியான் சென்று வருவோமே, நம் கண்மணியாம் ஹுசூரை கண்டு வருவோமே. அன்பு பாசத்தில் ஆசை நேசத்தில் நாம் அனைவரும் ஒன்றாய் சென்றிடுவோம். ஹாதியான் வந்து சேர்ந்து விட்டோம், அல்ஹம்துலில்லா என்று சொல்லிடுவோம். வந்த நோக்கங்கள் அறிந்திடுவோம். வந்த நோக்கங்கள் அறிந்திடுவோம். என்றன் சில்லறிமுகம் செய்திடுவோம். ஹாதியான் சென்று வருவோமே, நம் கண்மணியாம் ஹுசூரை கண்டு வருவோமே. அன்பு பாசத்தில் ஆசை நேசத்தில் நாம் அனைவரும் ஒன்றாய் சென்றிடுவோம். முதல் நாள் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்திடுவோம். நாம் ஜோசியா போருக்கு சென்றிடுவோம். முதல் நாள் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்திடுவோம். நாம் ஜோசியா போருக்கு சென்றிடுவோம். மசிகளை துவா செய்த இடங்களை கண்டிடுவோம். மசிகளை துவா செய்த இடங்களை கண்டிடுவோம். அவர்கள் விஷயங்கள் அறிந்திடுவோம்.
ஹாதியான் சென்று வருவோமே, நம் கண்மணியாம் ஹுசூரை கண்டு வருவோமே. அன்பு பாசத்தில் ஆசை நேசத்தில் நாம் அனைவரும் ஒன்றாய் சென்றிடுவோம். முதல் நாள் ஜலசாவில் கலந்திடுவோம். நாம் சிரம் தாழ்த்தி சொற்பொழிவு கேட்டிடுவோம். மகிழ்ச்சியின் ஊற்றில் திளைத்திடுவோம். மகிழ்ச்சியின் ஊற்றில் திளைத்திடுவோம். பெகஸ்தி மக்ஸ்பிரா சென்றிடுவோம். ஹாதியான் சென்று வருவோமே, நம் கண்மணியாம் ஹுசூரை கண்டு வருவோமே. அன்பு பாசத்தில் ஆசை நேசத்தில் நாம் அனைவரும் ஒன்றாய் சென்றிடுவோம். நாம் ஆயிஷா பள்ளிக்கு சென்றிடுவோம். தஹஜ்ஜத்தும் பஜிரும் தொழுதிடுவோம். உணவுகள் ஏற்பாட்டில் கலந்திடுவோம். உணவுகள் ஏற்பாட்டில் கலந்திடுவோம். லங்கர் கானாவை பற்றி அறிந்திடுவோம். ஹாதியான் சென்று வருவோமே, நம் கண்மணியாம் ஹுசூரை கண்டு வருவோமே. அன்பு பாசத்தில் ஆசை நேசத்தில் நாம் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். இரண்டாம் நாள் அமர்விற்கு சென்றிடுவோம். கலிஃபாவின் சொற்பொழிவு கேட்டிடுவோம். கருணையின் காற்றில் கலந்திடுவோம். கருணையின் காற்றில் கலந்திடுவோம். பைத்துத்துவாவிற்கு சென்றிடுவோம். ஹாதியான் சென்று வருவோமே, நம் கண்மணியாம் ஹுசூரை கண்டு வருவோமே. அன்பு பாசத்தில் ஆசை நேசத்தில் நாம் அனைவரும் ஒன்றாய் சென்றிடுவோம். மசிகளை துவா செய்த இடத்தில் தொழுதிடுவோம். மூன்றாம் அமர்வுக்கு சென்றிடுவோம். கலிஃபாவின் வருகைக்கு காத்திருப்போம். மசிகளை துவா செய்த இடத்தில் தொழுதிடுவோம். மூன்றாம் நாள் அமர்விற்கு சென்றிடுவோம். கலிஃபாவின் வருகைக்கு காத்திருப்போம். பையத்து நிபந்தனைகள் கண்டிடுவோம். ஹாதியான் சென்று வருவோமே, நம் கண்மணியாம் ஹுசூரை கண்டு வருவோமே. அன்பு பாசத்தில் ஆசை நேசத்தில் நாம் அனைவரும் ஒன்றாய் சென்றிடுவோம். ஆமீன் துவாக்களில் கலந்திடுவோம். இமாம் மெஹதி மசிக் துவாக்களை சிந்தனை செய்வோம். கிலாபத்தின் அருள்களில் நிலைத்திருப்போம். கிலாபத்தின் அருள்களை நிலைத்திருப்போம். என்றென்றும் இந்த அருள்களை நினைவிற்கொள்வோம். இறைவனுக்கும் நாம் நன்றி சொல்வோம். ஹாதியான் சென்று வருவோமே, நம் கண்மணியாம் ஹுசூரை கண்டு வருவோமே.
அன்பு பாசத்தில் ஆசை நேசத்தில் நாம் அனைவரும் ஒன்றாய் சென்றிடுவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.